ஒன்றாம் வகுப்பு கணிதம் அலகு 2 அடிப்படை இயற்கணிதம் பயிற்சி 2.3இல் 8ஆம் கணக்கு பார்க்கிறோம். ஒரு ஏவுகணை ஏவப்படுகிறது. டி வினாடிகளுக்கு பிறகு தரையில் இருந்து அதன் உயரம் h ஆனது h of t equal to -5 t square plus 100 t, 0 less than or equal to t less than or equal to 20 என கொடுக்கப்பட்டுள்ளது. ஏவுகணை என் நேரங்களில் 495 அடி உயரத்தை அடையும் என கேட்கப்பட்டுள்ளது. கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சமன்பாடானது h of t equal to -5 t square plus 100 t என கொடுக்கப்பட்டுள்ளது. உயரமானது 495 அடி உயரத்தை அடைவதற்கான நேரம் என்னன்னு கணக்கிடுறோம். அதாவது h of டியின் மதிப்பு, இதில் h of t equal to 495 என கொடுக்கப்பட்டுள்ளது. ஹெச் ஆஃப் டிக்கு 495ன்னு சமன்பாட்டில் பிரதியிடுறோம். ஈக்குவல் டு -5 t square plus 100 t. அனைத்து மதிப்புகளையும் இடதுபுறமே கொண்டு வரப்போ -5 டி ஸ்கொயர் இடதுபுறம் வரப்போ ப்ளஸ் 5 டி ஸ்கொயர் ப்ளஸ் 100 t இடதுபுறம் வரப்போ -100 டி, அது இல்லாமல் மாறிலி மதிப்பு ப்ளஸ் 495 ஈக்குவல் டு 0. மூன்று மதிப்புகளுமே 5ஆல் வகுபடுங்கிறதுனால அனைத்தையும் 5ஆல் வகுத்துக்கிறோம். 5 டி ஸ்கொயர் பை 5 minus 100 t by 5 plus 495 by 5 equal to 0. 5 5 cancel ஆகிடும். ஓர் அஞ்சு அஞ்சு, ரெண்டு அஞ்சு பத்து, 0 5 9 5 45, மீதி 4, 45இல் 9 5 45. எனவே சமன்பாடானது டி ஸ்கொயர் மைனஸ் 20 டி ப்ளஸ் 99 equal to 0. இந்த இருபடி சமன்பாட்டை காரணிப்படுத்தலாம். இரண்டு எண்களை பெருக்கிறப்ப நமக்கு டி ஸ்கொயரின் கெழு 1 இருக்குது, மாறிலி மதிப்பு 99 எனும் பொழுது 1 பெருக்கல் 99 99. இரு எண்களை பெருக்கிறப்ப 99ன்னும் கூட்டுறப்ப மதிப்பானது -20ன்னும் நமக்கு கிடைக்கணும். ஸோ எந்த இரண்டு எண்கள் எடுக்கலாம்னா 11 பெருக்கல் 9 99, கூட்டினா -20 அப்படிங்கிறதுனால இரண்டுக்குமே மைனஸ் குறியை கொடுத்துடலாம். எனவே மதிப்பானது டி மைனஸ் 11 பெருக்கல் டி மைனஸ் 9 ஈக்குவல் டு 0. டி ஸ்கொயரின் கெழு 1 இருக்கிறதுனால டைரெக்டாக மதிப்பு எழுதிக்கலாம். டி மைனஸ் 11 ஈக்குவல் டு 0, D minus 9 equal to 0 எனும் பொழுது டி ஈக்குவல் டு 11 மற்றும் டி ஈக்குவல் டு 9 அப்படிங்கிற இரண்டு மதிப்புகள் கிடைக்குது. எனவே ஏவுகணையின் உயரம் 495 அடியை அடைய 9 வினாடிகள் அல்லது 11 வினாடிகள் தேவைப்படும், அல்லது 9லிருந்து 11 வினாடிகள் வரை நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். எனவே தீர்வு, தேர்ஃபோர் ஏவுகணையின் உயரம் 495 அடியை அடைய 9 வினாடிகள் அல்லது 11 வினாடிகள் ஆகும். Thank you.